நடிகர் திலகம் செவாலியே என்றதும் நம் நினைவுக்கு வரும் முதல் பெயர் கர்ணன், கப்பலோட்டிய தமிழன், கட்டபொம்மன், ராஜராஜ சோழன் என்றதும் நம் கண்முன்னே வரும் முதல் பிம்பம். நடிப்பிற்கான அதிகாரம், கலைக்கென தன்னை அர்ப்பணித்த அவதாரம். தெய்வீக கதாபாத்திரமாகட்டும், செருக்கான வீர கதாபாத்திரமாகட்டும், எதுவாயினும் அந்த கதாபாத்திரமாகவே மாறிய மக்கள் கலைஞன். கருப்பு வெள்ளையில் தொடங்கி கலர்படம் வரை கலைச் சலங்கை தரித்த பிதாமகர். இருபதாம் நூற்றாண்டை தன் நடிப்பால் கட்டி ஆண்ட கலைமகளின் தலைமகன். நடிப்பு சக்கரவர்த்தி, சிம்மக் குரலோன், நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களின் பிறந்த தினமான இன்று அவரை நினைவு கூர்வதில் உங்கள் சன் டிவி பெருமிதம் கொள்கிறது.